வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போறது மேச ராசிக்கு திருமண தடை நீங்கிறதுக்காக கடவுளே உங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதமான நாள். ஒரு யோகம் இரண்டு யோகம் இல்ல, 9 யோகங்களை ஒரே நேரத்தில் ஒரே நாளில் தருது. இந்த 9 யோகங்களும் அதிகமாக எதுக்கு பயன்படுதுன்னா திருமண தடையை நீக்கிறதுக்கு. நீண்ட காலம் வரன் வரல, ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, எனக்கு மண்டபம் பார்த்து கல்யாணம் நின்னு போச்சு, முகூர்த்த பத்திரிக்கை அடிச்சு நின்றுச்சு, ஜவுளி எடுத்து திருமணம் நின்றுச்சு, அல்லது எந்த ஒரு வரன் வீட்டுல இருந்து எங்களுக்கு ரிப்ளையே கிடையாது, அல்லது நாங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் இது வரைக்கும் வரல, வயசு ரொம்ப நாளா கூடிட்டே போகுதோ தவிர ஒரு வரன் அமையவே இல்லைன்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்கு சிறப்பு வாய்ந்த இந்த அற்புதமான 9 யோகங்கள் ஒரே நாளில் வரக்கூடிய அந்த நாள் என்னைக்கு, அந்த நாளில் நீங்க என்ன செஞ்சா இந்த திருமண தடை 100% விலகும், அந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். அப்ப நீங்க எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோ திருமண தடை நீங்குவதற்காக போடப்பட்ட வீடியோவாக இருக்கிறதுனால உங்களை போல திருமணம் ஆகாத அல்லது உங்கள் குழந்தைகள் போல திருமணம் ஆகாத எந்த ஃபேமிலியா இருந்தாலும் அவங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாகவோ ஃபேஸ்புக் வழியாகவோ இன்ஸ்டாகிராம் வழியாகவோ நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் அவர்களுக்கு உதவி செய்யலாம். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு 2 கிரகங்களோட ஆதரவு தான் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுல ஒண்ணு குரு பகவான், இன்னொன்னு கலத்திரக்காரகனான சுக்கிரன். அதாவது 12 ராசிக்குமே கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணத்தை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனின் அதிபதி தான் தாய் மகாலட்சுமி. இந்த வீடியோவை பார்க்கிற இந்த நேரத்துல திருமண தடை நீங்கிறதுக்கு நான் சொல்ற விஷயத்தை நீங்க செய்யறதுக்கு இறைவனும் இந்த பிரபஞ்சமும் வழிவிடுறதுக்காக நீங்க கமெண்ட்ல போய் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமினும் ஓம் குரு பகவானே போற்றினும் பதிவிடுங்கள். கலத்திர காரகனான சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமியும் குரு பகவானும் உங்களுக்கான திருமண தடையை உடனடியாக நீக்கி ஒரு அருமையான வரனை வர வைப்பார்கள். எத்தனையோ சிக்கல்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த சிக்கல்கள்ல முதன்மையான சிக்கல்ங்கிறது திருமணம் ஆகலைங்கிறது தான். திருமண தடைனால நம்மளோட வேலை வாய்ப்புல நம்ம செய்யக்கூடிய தொழில கூட கவனம் செலுத்த முடியாத ஒரு நிலைமை நமக்கு இருக்கும். வயது ஆயிட்டே போகுதே, நம்ம எப்ப ஒரு நல்ல வாழ்க்கையில இணையறது அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். செவ்வாய் தோஷமும் ராகு கேது தோஷமும் இன்னைக்கு திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு பெரிய காரணமாயிடுச்சு. ஏன்னா ஜோதிடர்கள் இந்த செவ்வாய் தோஷத்தையும் ராகு கேது தோஷத்தையும் பெரிய அளவுல பார்த்து பயப்படுறதும் ஒரு காரணம். இந்த தோஷம் என்பது அதற்கு இணையான ஜாதகத்தை நம்ம பொருத்தி விட்டா போதும், இந்த தோஷம் எதுவும் செய்யாது. ஆனா ஜோதிடர்கள் இந்த தோஷத்தையே ஒரு பெரிய பிரச்சனையா ஒரு பெரிய சிக்கலா நினைச்சு சொல்றதுனாலதான் இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, நல்ல வரன் வரதில்லை. ஒருத்தரோட ஜாதகத்துல 1, 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல செவ்வாயோ ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் அந்த ஜாதகத்திற்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் அல்லது ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம்னு பெயர். ஆனா இந்த ஜாதகங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு தகுதி இல்லாத ஜாதகமா அப்படின்னு நம்ம முதல்ல நினைக்கணும். பல ஜோதிடர்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாமே ராகு கேதுகள் இந்த இடத்துல இருக்கிறதுனால அது என்ன பலன் தருங்கிறதான் பார்க்கணும். அதற்கு பொருத்தமான ஜாதகத்தை மட்டும் நம்ம இணைத்து விட்டால் இந்த ஜாதகங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இல்வாழ்க்கையில் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருக்கலாம். அப்படித்தான் நம்மளுடைய முன்னோர்கள், அது நமக்கு முன்னாடி இருந்த ஜோதிட பெருமக்கள்கள், அறிஞர்கள் எல்லாருமே அப்படிதான் பல திருமணங்களை நடத்தி வைத்தார்கள். அப்படிதான் இன்னைக்கு பல தம்பதியினர் சீரும் சிறப்புமாக வாழ்றாங்க. அப்ப நம்ம ஜோதிட கலையை குழப்பம் இல்லாமல் பயம் இல்லாமல் நம்ம முதல்ல தெளிவா எதிர்கொள்ள பழகிக்கணும். அப்பதான் வரக்கூடிய நபர்களுக்கு திருமண தடை, திருமண தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம் எல்லாம் அழகா நம்ம நீக்கி வைத்து அவர்களுக்கு உண்டான சரியான வரனை நம்ம பொருத்தி வைக்க முடியும். எத்தனை தோஷம், எத்தனை பிரச்சனை, எத்தனை சிக்கல் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் கடவுள் ஒவ்வொன்றையும் சரி செய்வதற்கு ஒரு தீர்வை கொடுப்பார். அதற்கு உகந்த ஒரு வழியை நமக்கு காண்பிப்பார். அப்படி காண்பிக்கிற ஒரு விஷயம்தான் இந்த வீடியோவை நீங்க இப்ப பாக்குறதுக்கான அமைப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தது. எத்தனையோ ஆயிரம் வீடியோக்கள் வருது, எத்தனையோ தலைப்புகள்ல ஜோதிட வீடியோக்கள் வருது, ஆன்மீக வீடியோக்கள், பொழுதுபோக்கு வீடியோ, அரசியல்னு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப்ல வருது. இந்த வீடியோவை நீங்க ஏன் இந்த நேரத்துல பார்க்கணும்? அப்ப இறைவன் உங்களுக்கோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கான திருமண தடையை நீக்குவதற்கு இறைவன் அந்த கதவை, அந்த தடைங்கிற கதவை திறந்து விட்டார். இனி உங்களுக்கு வெற்றி தான் அப்படிங்கிறத நீங்க முதல்ல நீங்க நம்பணும். எந்த ஒரு காரியத்திலும் நமது நம்பிக்கை தான் வெற்றியை தரும். எவ்வளவு பிரபலமான மருத்துவர்கிட்ட போய் நாம வைத்தியம் பார்த்துக்கிட்டாலும் அந்த மருத்துவரை நம்ம நம்புனா மட்டும்தான் அந்த நோய் தீரும். அப்ப நம்பிக்கை தான் மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஆயுதம். எந்த ஒரு தடையையும் தோஷத்தையும் தாமதத்தையும் நீக்குவதற்குங்கிறத நீங்க முதலில் மனதில் நீங்க நிறுத்தி கொள்ள வேண்டும். ஒருத்தரோட ஜாதகத்துல ராகு கேது செவ்வாயை பார்த்துட்டோம். அடுத்தது குருவோடு கேது சேர்க்கையோ குருவோடு ராகு சேர்க்கை இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் தடை கிரகங்கள், தாமதத்தை தரக்கூடிய கிரகம். அப்ப திருமணத்திற்கான மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய குருவோடு இந்த கிரகங்கள் இணைந்தாலும் திருமணம் தடையாயிடும். அடுத்தது சனியோடு ராகு அல்லது சனியோடு கேது சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, அதே மாதிரி புணர்ப்பு தோஷம், இது எல்லாமே ஒருவரோட திருமணத்தை தாமதப்படுத்தும், தடை செய்யும். 37 வயசு 40 வயசு ஆகி இன்னும் திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய பல நபர்களை பார்த்து அவங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த தோஷங்களை நம்ம எடுத்து அவர்களுக்கு அந்த நிவர்த்தியை செய்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு விரைவில் திருமணம் ஆகுது. 47 வயது ஆன ஒரு நபருக்கு கூட இப்ப திருமணம் முடிவாயிருக்கு. அதற்கெல்லாம் காரணம் அந்த கிரக தோஷமும் கிரக தடையையும் சரியான நாள்ல பார்த்து தீர்வு செஞ்சுக்கணும். நம்ம நிறைய ஏற்கனவே பரிகாரம் செஞ்ச நபர்கள் நிறைய பேர் நீங்க இருக்கலாம். அதாவது திருமணஞ்சேரி போனோம், திருப்பாம்புரம் போனோம், காளகஸ்தி போனோம், திருப்பைஞ்சலி போனோம், திருநாகேஸ்வரம் போனோம். ஆலமரத்துக்கோ அரச மரத்துக்கோ வாழை மரத்துக்கோ தாலி கட்டி அந்த தோஷ நிவர்த்தியை நான் கொடுமுடியில செஞ்சேன், பவானியில செஞ்சேன் அப்படின்னு எல்லாம் நீங்க சொல்லலாம். ராமேஸ்வரம் போனோம், திலகோமம் பண்ணன்னு சொல்லக்கூடிய நபர்களை கூட நான் நிறைய பேரை பாக்குறேன். ஆனா இதையெல்லாம் நீங்க செஞ்சும் திருமண தடை ஏன் நீங்களன்னா, இது எல்லாமே திருமண தடைக்கு பொதுவாக சொன்ன பரிகாரங்கள். நம்மளோட சாஸ்திரத்துல ஜென்ரலா சொல்லியிருப்போம், யானைக்கு எர்ரம்னா குதிரைக்கு குர்ரம்னு எப்பவுமே எடுத்துக்கூடாது. எந்த ஒரு தோஷ நிவர்த்தியுமே நம்ம முழுமையாக ஜாதகத்துல எப்படின்னு பார்த்துட்டு அதற்கு உரிய கிரக நாள் ஒரு நாள் இருக்கும், அந்த நாள்ல செய்யணும். நம்ம ஒரு விவசாயத்துல ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு வாக்கியத்தை சொல்லிட்டே இருப்பாங்க, பருவத்தை பயிர் செய்யணும். அது எதுக்காக சொல்றோம்னா, ஒரு பருவம் அறிந்து அந்த பயிரை நம்ம செய்யும் பொழுது மட்டுமே அது அருமையான விளைச்சலை, நோய் தாக்கத்திலிருந்து அது நிவர்த்தியாகி நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். திருமண பந்தத்துல தடை நீங்கிறதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களை பௌர்ணமியில செய்யணும். ஏன் பௌர்ணமியில செய்யணும்னா, எந்த ஒரு விஷயமும் வளரும் விஷயங்கள், நடக்கும் விஷயங்கள், அது பெரிதாகணும், அது மங்களமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பௌர்ணமியில பரிகாரமாக செய்வது, அந்த மாதிரி வழிபாடுகளை பௌர்ணமியில செய்வது சிறப்பு. அதனாலதான் மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக பௌர்ணமியவே நம்ம பெரிய அளவில் வழிபாடு செய்யறோம். அப்படிப்பட்ட பௌர்ணமி திதி வளரும் விஷயங்களுக்கு, தொடங்கும் விஷயங்களுக்கு, பெரிதாகும் விஷயங்களுக்கு செய்யணும். எந்த விஷயங்கள் குறையணுமோ அதுக்கு மட்டும் அமாவாசையை தேர்ந்தெடுத்து செய்தால் போதும். எந்த விதமான தோஷம் இருந்தாலும் அதை நீக்கிறதுக்கு கடவுள் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பை நிச்சயமாக நமக்கு ஏற்படுத்தி தருவார். ஏன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தில் தடை இருந்தாலும் அந்த தடை நீங்குவதற்கான ஒரு வழிமுறை இருக்கும், அதற்கான ஒரு பரிகாரம் இருக்கும். அப்படி உங்களுக்கு தடையை நீக்குவதற்கு அற்புதமாக இறைவன் வகுத்து கொடுத்த ஒரு நாள், 120 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய நாள். இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை, அற்புதமான நாள், திருமண தடைக்காகவே அதை விளக்குவதற்காகவே வந்த நாள்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை உள்ள ஒரு அரிய நாள். இனிமேல் இப்படி ஒரு கிரக சேர்க்கை ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில வருமா அப்படின்னு நம்மளே எதிர்பார்த்தாலும் கிடைக்காத நாள் தான் இந்த நாள். அது எந்த நாள்னா, வர வைகாசி மாதம் பௌர்ணமி தினம் தான் இந்த நாள். இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது வைகாசியில் 28ஆம் தேதியும் ஜூன் மாதத்தில் 11ஆம் தேதியும் வருது. இந்த பௌர்ணமி திதி மகாலட்சுமிக்கு உகந்த நாள்.
ஒருத்தர் மாதத்துல ஒரு நாள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க வழிபாடு செய்வதுதான் பெரிய அளவிலான வெற்றியை தரும். அப்ப களத்திர காரகனான சுக்கிரனின் அதிபதி தாய் மகாலட்சுமிக்கு உகந்த பௌர்ணமியில வந்து நீங்க இந்த திருமண தடை நீங்குவதற்காக செய்யும் எல்லா முயற்சிகளும் பலனை தரும். இந்த திருமண தடைக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன கடைசி பரிகாரம், எதுவுமே நடக்கலைன்னா இதை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரத்திற்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இதை முதன் முதலில் செய்தது பார்வதி தேவி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக. அவங்க பயன்படுத்திய அந்த மந்திரத்தை தான் இந்த ஹோமத்தில் மூல மந்திரமாக பயன்படுத்தி செய்யறோம். இந்த ஹோமத்துல நீங்க ஏற்கனவே ஏதாவது திருமண மண்டபத்துல கலந்திருந்தாலும் இந்த ஹோமத்துல வந்து கலந்துக்கலாம். காரணம், களத்திர காரகனான சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமியின் ஆலயத்துல இந்த ஹோமம் நடைபெறுவது கூடுதல் சிறப்பு. பல ஜோதிடர்களுக்கு தெரியும், களத்திர காரகன் சுக்கிரனான அதன் அதிபதி மகாலட்சுமி முன்னாடி திருமண தடை, திருமண வாழ்க்கையில ஏதாவது சிக்கல், கணவன் மனைவி பிரிவினை இருக்கு, அல்லது நீதிமன்றத்துல குடும்ப நல வழக்கு நடக்குது, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரணும், கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நம்ம ஒண்ணு சேர்ந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஹோமத்துல வந்து கலந்துக்கணும். மகாலட்சுமி ஆலயத்துல இந்த ஹோமம் நடைபெறுவதுதான் இன்னும் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இந்த பௌர்ணமி புதன்கிழமையில வருது. கேலண்டர்ல பார்த்து குழப்பிக்காதீங்க, செவ்வாய்க்கிழமைன்னு போட்டிருக்கும். செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணிக்கு தான் பௌர்ணமி தொடங்கி புதன்கிழமை மதியம் முடியுது. இந்த திருமண தடை நீக்குவதற்கான பரிகாரம்ங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கையில் திருமணம் நடக்கணுங்கிறதுக்காக செய்யறோம். அப்ப இந்த பரிகார ஹோமத்தை காலையில செய்வது சிறப்புங்கிறதுனால பௌர்ணமி புதன்கிழமை காலையிலிருந்து மதியம் வரைக்கும் இருக்கிறதுனால புதன்கிழமையில இந்த திருமண தடை நீங்குவதற்கான சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை நம்ம செய்ய போறோம். பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய புதன்கிழமையில வருவது சிறப்பு. ஜோதிட சாஸ்திரத்திலையும் நம்ம முன்னோர்களும் நம்ம அடிக்கடி பயன்படுத்துற ஒரு வார்த்தை அப்படின்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த புதன் அப்படிங்கிறது நாராயணனை, பெருமாளை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த புதனின் வீட்டிலேயே இப்பொழுது குரு பகவான் இருப்பது சிறப்பு. இந்த பௌர்ணமி புதன்கிழமையில் வருவது சிறப்பு. இந்த புதன்கிழமை வரக்கூடிய நட்சத்திரமும் புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம். அடுத்தது திருமண தடையில செவ்வாய் தோஷம் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. அப்படிப்பட்ட செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரீச நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கும் நேரத்தில் இந்த பௌர்ணமி திதி இருக்கிறது. அதை விட இன்னொரு சிறப்பு, ராகு கேதுவால் ஒருவருக்கு தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த தோஷத்தை ராகு கேதுவின் யோகம்னு சொல்லக்கூடிய கால சர்ப்ப யோகம் உள்ள நாள்ல பரிகாரம் செஞ்சா நீங்கிரும்னு சொல்லுவோம். அப்ப ஜாதகத்தில் ராகு கேதுனால் திருமண தடை இருந்தா அவங்களுக்கு இந்த கால சர்ப்ப யோகம் இந்த பௌர்ணமி திதியில இருக்கு. அன்னைக்கு இந்த ஹோமம் செய்து கொள்வது அடுத்த சிறப்பு. இதோட இந்த சிறப்பு முடியல. 9 யோகங்கள்னு சொன்னோம். அதுல இன்னும் முக்கியமான ஒரு யோகம் களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் சூரியனும் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசியில் சந்திரனும் இருக்கிறார்கள். செவ்வாய் என்பது செவ்வாய் தோஷம் உள்ள நபர்களுக்கு அந்த தோஷத்தை நீங்குவதற்கு மட்டுமல்ல, ஒரு ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், ஒரு பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம்னா அது செவ்வாய். அப்ப செவ்வாயின் வீடான விருச்சிக ராசியில் பெண்ணை குறிக்கக்கூடிய சந்திரன் அந்த நாள்ல அமர்ந்திருப்பது விசேஷம். ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் ஆணை குறிக்கக்கூடிய சூரியன் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள், உன்னதமான நாள். இந்த கால சர்ப்ப யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிலான ராகு கேது தோஷத்தை நீக்கும். அடுத்தது இதே நாளில் கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகமும் இருக்கு. இந்த கிரக மாளிகான்னா மாளிகா என்பது மாலையை குறிக்கும். எப்படி பூ மாலையில் வரிசையா பூக்களை வைத்து கட்டினால் அது மாலையாக மாறுதோ அது போல கும்ப ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள் ராகுவும் கேதுவும் இருப்பார்கள். அதற்கு இடையிலேயே அனைத்து கிரகங்களும் வரிசையாக மாலையாக இருப்பது ஒரு பெரிய அளவிலான வெற்றியை தரும். எந்த தடையாக இருந்தாலும் அந்த தடை நீங்கும். அப்ப திருமண தடையும் உறுதியாக விலகிவிடும். இந்த ஹோமத்தை நம்ம எங்க செய்யறோம்? மகாலட்சுமிக்கு முன்னாடின்னு சொன்னோம். மகாலட்சுமி ஆலயத்துல கருவறையில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் அமர்ந்திருக்கும். அந்த கருவறைக்கு எதிரிலேயே ஹோம குண்டம் அமைத்து உங்களை அங்கே உட்கார வைத்து ஹோமம் செய்வோம். இந்த ஹோமத்துல மகாலட்சுமி மாலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் அணிவிக்கப்படும். இந்த ஹோமத்தில் இந்த ஆலயத்தில் மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்லக்கூடியதே மகாலட்சுமியின் மாலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் மிக விரைவாக உங்களுக்கு திருமண மாலை கண்டிப்பாக கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. நவ கிரகமும் கருவறையில் இருக்குங்கும் பொழுது நமக்கு தோஷத்தை கொடுக்கும் கிரகங்கள் அனைத்துமே இங்கே மகாலட்சுமியின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் லக்ஷ்மியின் பார்வையாலும் நவ கிரகங்களின் பார்வையாலும் எல்லா விதமான கிரக தோஷமும் உங்களுக்கு நீங்கிவிடும். சாஸ்திர முறைப்படி, சம்பிரதாய முறைப்படி, அனைத்து வழிமுறைப்படியும் ஹோமம் தொடங்குவதிலிருந்து முடியும் வரை எல்லோரையும் ஒரே நேரத்துல உட்கார வச்சுதான் இந்த ஹோமம் நடக்கும். ஒவ்வொருத்தருக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம்னுலாம் இந்த ஹோமம் நம்ம செய்வது கிடையாது. என்ன வழிமுறையோ அதன்படி செய்வதால் இங்கே வந்து கலந்து கொண்ட பல ஆயிரம் நபர்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. உலக பிரசித்தி பெற்ற திருமண தடை நீங்குவதற்கான ஹோமத்துக்கு பெயர் தான் சுயம்வரகலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமம் நிச்சயமாக உங்கள் தடையை நீக்கிவிடும். இந்த ஆலயம் இவ்வளவு பிரசித்தி பெற்ற இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்ல தான் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் அமைந்திருக்கிறது. சேலத்திலிருந்து சென்னை போற சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து வந்தால் 60 கிலோமீட்டர்லையும், சென்னையிலிருந்து வரும் பொழுது கள்ளக்குறிச்சியை தாண்டி 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஹோமத்தில் வருபவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். உங்களுக்கான மகாலட்சுமி மாலை, ஹோம பொருட்கள் போன்ற எல்லா விஷயங்களையும் தயார்படுத்தி வைப்பதற்கு முன்பதிவு அவசியம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடலாம். உங்களுக்கான கோவில் லொகேஷனோ பேருந்து வசதியோ எல்லாம் எப்படி இருக்குங்கிறத எல்லாமே உங்களுக்கு அலுவலகத்துல உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுவாங்க.
நீங்க இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது கட்டாயமாக திருமண தடையை நீக்கிடும். ஒருவேளை இந்த ஹோமத்துல வர முடியல அல்லது உங்க குழந்தைகளோ நீங்களோ வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நீங்க உங்களோட ஜாதகத்தை அனுப்பி அந்த ஜாதகத்தை நாங்க பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் சரி மகாலட்சுமியின் பூஜையின் போதும் வைத்து தோஷ நிவர்த்தி செய்து திரும்ப உங்களுக்கு கொரியர் மூலம் ஹோம பிரசாதத்தோடு அனுப்பி வச்சிடுவோம். அந்த ஜாதகத்தை நீங்க பிரிண்ட் போட்டு அதன் பிறகு வரன் பார்க்கிற வீடுகள்ல கொடுக்கும் பொழுது உங்களுக்கான திருமண தடையை களத்திர காரகனான தாய் மகாலட்சுமி நிவர்த்தி செய்து தருவார்கள். அப்படித்தான் பல நபர்களுக்கு இப்பொழுது நடக்குது. ஒருவேளை உங்க குழந்தைகள் வெளிநாட்டுல இருக்காங்க, நீங்க வர முடியும், பெற்றவர்களோ அல்லது உடன் பிறந்தவர்கள் யாராவது அவர்கள் சார்பாக வர முடியும்னா அந்த ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஹோமத்திலையும் வச்சுட்டு மகாலட்சுமி பூஜையிலையும் வச்சு பூஜை நிவர்த்தி நீங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஹோமத்திலையும் அந்த ஜாதகத்தை வைப்போம். அதே மாதிரி மகாலட்சுமி பூஜையிலையும் அந்த ஜாதகத்தை வைத்து இந்த தோஷ நிவர்த்தி பூஜையெல்லாம் செய்து பிரார்த்தனை செய்து அந்த ஜாதகம் அப்பவே உங்க கையில் வழங்கப்படும். ஏன் வர முடியாதவர்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு ஃபேமிலியில ஒருத்தர் வரலான்னு சொல்றோம்னா, உங்கள் குழந்தைகளுக்காகவோ உங்கள் உடன் பிறந்தவர்களுக்காகவோ உங்களை விட பிரார்த்தனை செய்து கொள்ள யாராலும் முடியாது. அப்ப உங்கள் பிரார்த்தனையும் வலிமையாக இருக்குங்கிறதுனால அந்த மாதிரி நீங்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். முதலில் வருவோருக்கு முன்னுரிமையின் அடிப்படையில தான் அங்கே இருக்கை உங்களுக்கு அமைத்து தரப்படும். அதனால நீங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த அற்புதமான நாள் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீர்கள்னா நீங்க இதில் கலந்து கொள்ளலாம். இப்படி ஒரு அற்புதமான நாள், அபூர்வமான நாள், திருமண தடையை 100% கட்டாயம் நீக்கும் நாள் இனி நம்ம வாழ்க்கையில் வருமா அப்படின்னா அது கேள்விக்குரியே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளை தவற விடாமல் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு பரிபூரணமான திருமண தடையை நீக்கி நீங்கள் விரைவில் ஒரு அருமையான வரன், நீங்கள் விரும்பிய ஒரு வரன் அற்புதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பிரார்த்தனைகளும். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற மேச ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே வாட்ஸ்அப் வழியா, ஃபேஸ்புக் வழியா, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியா, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கோட குரூப் வழியா கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. இது பல பேருக்கு போய் சேரணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அரிய கிரக நிகழ்வு 120 வருஷத்துக்கு அப்புறம் தான் வருதுங்கிறதுனால இதை எல்லோருமே பயன்படுத்தி கொள்ளட்டும். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.